தரைத்தளத்தில் இருந்த லிப்டை மூன்றாம் தளத்திற்கான பட்டனில் அழுத்தினார் ராமநாதன். லிப்ட் மேலே ஏறி திறக்கவும் அதே லிப்டில் வந்திறங்கிய அவருடைய மகன், என்னப்பா கிளம்பியாச்சா உங்க இளைஞர் மாநாட்டுக்கு என புன்னகையோடு கலாய்த்தான். ஆமாம்பா, இன்னைக்கு வேற அஞ்சு நிமிஷம் லேட்டு என சிரிப்புடன் சொன்னவர் லிப்டில் ஏறிவிட்டார். கேடட் கம்யூனிட்டி என சொல்லப்படும் அடுக்குமாடி வீட்டு குடியிருப்பில் ஐந்து பிளாட்டுகளுடன் இருநூறு வீடுகளை கொண்ட வரிசையில் பிளாக் பி பகுதியில் மனைவி, மகன், மருமகள் மற்றும் பேரப்பிள்ளைகளோடு வாழ்பவர்தான் ராமநாதன். பெரிய கார் பார்க்கிங், நடைப்பயிற்சி கூடம், உடற்பயிற்சி தளம், குழந்தைகளுக்கான விளையாட்டு தளங்கள், சிறிய பூங்கா மற்றும் சிறு சிறு விசேஷங்களை கொண்டாட மினி ஹால் போன்ற சகல வசதிகளுடன் கூடிய குடியிருப்புதான் அது. சில மாதங்களுக்கு முன்தான் அதன் உரிமையாளர்கள் குடிபெயர்ந்திருந்தனர். தொழில்நுட்பத்தில் பண வசதிகளின் பெருக்கத்தில் அவரவர்கள் வசதிக்கேற்ப வாழ்க்கை தரமும் உயர்ந்து வருகிறது. பலவிதமான கம்பெனிகளில் வேறுபட்ட பதவிகளில் இருக்கும் தற்போதைய தலைமுறை பிள்ளைகள் தங்கள் விருப்பத்திற்கேற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். அதே சமயம் தன்னுடன் இருக்கும் வீட்டு பெரியவர்களையும் அவர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்து மகிழ்விக்கின்றனர். தற்போதைய அதிகமான வேலைப்பளு, நேரமின்மை போன்ற காரணங்களால் அவர்களுடன் அதிக நேரம் நேரத்தை செலவழிக்க முடியவில்லை என்பதுதான் இன்றைய பிள்ளைகளின் நிலை. காலச்சக்கரத்தின் சூழத்திற்கேற்ப நம்மை மாற்றிக்கொள்வதுதானே அவசியம். லிப்டிலிருந்து வந்து இறங்கிய ராமநாதன் நடைபயிற்சி தளத்திற்கு சென்றார். அங்கு ஏற்கனவே அவர் நண்பர்கள் எல்லாம் வந்துவிட்டார்கள். இவர் வயது ஒத்த பெரியவர்களும் அந்த நேரத்துக்குத்தான் வருவார்கள். அப்படி ஒவ்வொருவராக இறங்கி வந்து ஒருவருக்கொருவர் ஒரு மாலை வணக்கத்தை உதிர்த்துவிட்டு நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். இது அவர்களுடைய அன்றாட வழக்கம். சிறு நடைப்பயிற்சி முடித்தவுடன் அனைவரும் அங்கு இருக்கும் பெஞ்சுகளில் ஒன்று கூடி கதைகளையெல்லாம் பேசிவிட்டு வீடு திரும்புவார்கள். நான்கு பேருடன் ஆரம்பித்த நண்பர்களின் கூட்டம் இன்று இருபது பேராக உயர்ந்துவிட்டது. ஆறு மாதத்துக்கு முன்பு இந்த பழக்கத்தை ஆரம்பித்து வைத்தவர் ராமநாதன் தான். அவர் பார்ப்பவர்களிடமெல்லாம் தானாகவே வழியே சென்று நட்பு பாராட்டி தன் குழுவில் இணைத்து விடுவார். ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தார் ராமநாதன். அதனால் ஆரம்பத்திலேயே அவர்களிடம், இது நம் சந்தோஷத்திற்கான பொழுதுபோக்குக்கான ஒரு கூட்டம். இதில் நம் சொந்த விருப்பு வெறுப்புகள், கவலைகள், வீட்டு கதைகளின் அன்றாட நிகழ்வுகளையெல்லாம் பற்றி பேச வேண்டாம். நாம் கடந்து வந்த பாதை ரொம்ப பெரியது. இதற்கு முன் நாம் எப்படிப்பட்ட பதவிகளில் இருந்திருந்தாலும் இப்போது நாம் அனைவரும் இருப்பது ஓய்வு என்ற உயர் பதவியில். இதை நல்ல ஆரோக்கியமாக்க நம்மிடம் என்றுமே நல்ல பரிமாற்றங்கள் மட்டும்தான் அவசியம். நம் கசப்பான அனுபவங்களை மறந்து என்றுமே நல்லவற்றை மட்டுமே பேசலாம் என அழகாக பேசினார் ராமநாதன். அரசியல், ஆன்மீகம், நாட்டு நடப்புகள், சிறுவயது அனுபவங்கள் என பேசப்பட்ட விஷயங்கள் யாவும் பொதுவானவையாகவே இருக்கும். கலகலப்புக்கு சிறிதும் குறைவிருக்காது. இவர்களின் பேச்சையும் சிரிப்பையும் பார்த்து புரிந்தவர்கள் ரசித்தும், புரியாத சிலர் இவங்க அட்ராசிட்டியை தாங்க முடியலப்பா என பேசியும் கடந்து செல்வார்கள். அவ்வப்போது அங்கு வந்து அவர்களது பேச்சை கேட்கும் அவர்களின் வயதை ஒத்த வாட்ச்மேன் ரங்கசாமியையும் அவரின் பணியில்லாத நாட்களில் வர சொல்லுவார் ராமநாதன். இவர்களின் கூட்டத்தில் சேராமல் விலகியே இருப்பவர்தான் வரதராஜன். ஏற்கனவே அழைத்திருந்த ராமநாதனிடம் மென்மையாக மறுத்திருந்த வரதராஜன் தினமும் ஒரு கையசைப்பில் அவர்களை கடந்து சென்று விடுவார். இதில் கோபாலன் என்பவருக்குத்தான் கொஞ்சம் அவர் மேல் கோபம். மனுஷன் தனியாகத்தான் இருக்காரு, பாவம் அவருக்கும் ஒரு சேஞ்ச் கிடைக்கும், வரலாமே என ஆதங்கப்பட நாராயண் என்பவர், ஆமாப்பா, நானும் அவரை நிறைய தடவை கூப்பிட்டு இருக்கிறேன், அவர் ஒரு தனிமை விரும்பி போல என கூறிவிட்டு, ஒருவரின் தனிப்பட்ட விருப்பம் சார் இதெல்லாம், பரவாயில்லை விடுங்க என அந்த பேச்சுக்கு என்றுமே முற்றுப்புள்ளி வைத்து விடுவார் ராமநாதன். வரதராஜன் வீட்டிலும் மகளும் மருமகனும் கூட நீங்களும் அவங்க பெரிய குரூப்ல சேர்ந்தரலாமே என வரதராஜனிடம் கேட்பதும் உண்டு. இல்லம்மா பரவாயில்லை என அவரும் மறுத்துவிட்டார். ராமநாதன் குழு நினைப்பது போல் வரதராஜன் தலைமை விரும்பியெல்லாம் கிடையாது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்வரை அவர் மனைவி காலம் முடியும் வரை அவரது நண்பர்களுடன் இருந்தவர்தான். சிறுவயது முதலே அவருக்கு இருந்த எழுத்தார்வமும் திறமையும் அவரை நாடக கலைத்துறையில் ஈடுபட வைத்திருந்தது. அதனால் நண்பர்கள், நாடகக்குழு, அதற்கான ஏற்பாடுகள் என அவரின் முழு கவனமும் அந்த துறையில் மீது மட்டும்தான். அதற்காக வீட்டு பொறுப்புகளிலிருந்தெல்லாம் விலகியவரும் இல்லை வரதராஜன். அவர் மனைவியின் முழு ஒத்துழைப்பும் உதவியும் அவரின் இந்த போரா பேரார்வ பயணத்தை தொடர முக்கிய காரணமாக இருந்தது. இருபது ஆண்டு பயணம் முடிந்து மனைவியின் காலத்துக்கு பின் இன்று மகள் வீட்டில் இந்த குடியிருப்புக்கு வந்து சேர்ந்து விட்டார் வரதராஜன். இங்கு வந்தும் ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது. தன்னுடைய விருப்பங்களுக்காகவே வாழ்ந்த தன் மனைவிக்கு அவரால் எதுவுமே செய்யாமலேயே விட்டுவிட்டதாக ஒரு குற்ற உணர்வு வந்துவிட்டது. அதை தன் மகளிடமும் ஒரு நாள் தெரிவிக்கவே, அப்பா நீங்க தேவையில்லாததெல்லாம் யோசிக்காதீங்க, நாம ஏதோ காரணங்களை தேடி கவலைப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லப்பா. நம்ம வாழ்க்கையின் பிடிப்பே நமக்கு ஆர்வமான விஷயங்கள்ல மட்டுமே ஈடுபடுத்திக்கிறது தான். அதைத்தான் நீங்க செஞ்சீங்க, அதுவுமே அம்மாவோட முழு விருப்பத்தோடு தானே செஞ்சிருக்கீங்க என ஆதரவாக பேசினாள். இந்த குடியிருப்பு கட்டி முடித்து இன்று ஓராண்டுக்கு மேல் ஆகிவிட்டதால் இதன் நன் முதலாம் ஆண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாட முடிவு செய்திருந்தனர் குடியிருப்பு வாசிகள். என்ன ராமநாதன் சார், முதலாம் ஆண்டு விழாவை பிரம்மாண்டமாக கொண்டாட போறதா சொன்னான் என் மகன், அவங்களுக்கு உதவியா நாம ஏதாவது செய்யலாமா என்றார் ஒருவர். உடனே, ஆமாங்க சார், பாவம் பசங்க, அவங்க இருக்கிற பிஸியில அவங்களுக்கு ஏது நேரம், நாமே எல்லா ஏற்பாடுகளும் பண்ணலாமே. குழந்தைகள், பெரியவர்களுக்கான போட்டிகள், பெண்களுக்கான கோலப்போட்டி, சமையல் போட்டி, பாட்டு போட்டி, இசை கச்சேரி என முதலாம் ஆண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடணும். நீங்க என்ன ராமநாதன் சார் சொல்றீங்க என கேட்டார்கள்.
அவருமே நம்ம அசத்திடலாம் சார் என துள்ளலாய் கூறிவிட்டார். பணி ஓய்வுக்கு பின் பிடித்த விஷயங்களில் கவனத்தை செலுத்தும் போது மனமும் உடலும் வலுவாகி புது தெம்பு பிறக்கிறது. ராமநாதனின் தலைமையில் ஏற்பாடுகள் எல்லாம் ஆரம்பித்து விட்டனர். எதிர்பார்த்ததை விட ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை விமர்சரியாக கொண்டாட ஏற்பாடும் செய்தார்கள். இந்த பெரியவர்களின் குழு ஏற்பாட்டில் பிளாட்வாசிகளின் பங்களிப்பில் விழா கோலம் பூண்டு விட்டது பிளாட்ஃபார்ம். குடியிருப்பு யாருமே எதிர்பாராத விதமாக அனைவரும் வியக்கும் விதமாகவே அந்த பெரியவர்களுக்கு சிறப்பு பரிசு கொடுத்தெல்லாம் அசத்தி விட்டார்கள். அங்கிருந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வழக்கம் போல் பெரியவர்கள் அனைவரும் மாலை நடைபயிற்சி முடிந்து கூடுமிடத்தில், நாராயண் சார் கவனிச்சிங்களா நீங்க? இந்த ஆண்டு விழா ஆரம்பிச்சதிலிருந்தே வரதராஜன் சார் கண்ணிலேயே படலை என்றார் பெரியவர்களில் ஒருவர். அவர் அருகில் இருந்தவரும் உடனே, ஆமா சார், நானுமே நினைச்சேன், அவரையே காணோமே என்றார். அப்படியா, என்னாச்சு அவருக்கு? விஷயம் எதுவும் தெரியவில்லையே, சற்றே கவலையுடன் கேட்டுவிட்டார் ராமநாதன். பிறகு அவரே, பாப்போம், இப்ப அவர் பசங்க வர நேரம் தானே, கேட்டுவிடலாம் என சொல்லி கொண்டிருக்கும் போதே வழக்கமான நேரத்தை விட சற்று முன்னதாகவே வந்து கொண்டிருந்த அவரின் மருமகனிடம் விசாரித்தார்கள் பெரியவர்கள். ஆமாங்க சார், மாமனாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. மூணு நாள் முன்னாடி லேசா நெஞ்சுவலின்னு சொன்னதால ஆஸ்பத்திரியில அட்மிட் செஞ்சிருக்கோம். இப்போ கொஞ்சம் தேறி நார்மல் வார்டுக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு நான் தான் லீவு போட்டிருக்கேன். மனைவிக்கு ஆஃபீஸில் லீவு போட முடியல. நாளையில இருந்து எனக்கும் ஆஃபீஸில் ஆடிட்டிங்கெல்லாம் ஆரம்பிக்குது. வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கு சார், என்ன பண்ணுறதுனே தெரியல என குழம்பியபடியே பதில் சொன்னார் மருமகன். பெற்றோர்கள் வேற வெளியூர்ல இருக்கிறாங்க, அவங்கனால இங்க வர முடியல. அதனால ஒரு உதவியாளரை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாராவது தெரியுமா சார்? உங்களால் ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா சார் என கேட்டார் வரதராஜனின் மருமகன். அவரின் பேச்சில் இருந்த தவிப்பை உணர்ந்து, கண்டிப்பா தம்பி, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு உன்னை கூப்பிடுறேன் என்றார் ராமநாதன். அதன்படி சொன்னபடியே செய்து விட்டார் ராமநாதன். ஆம், அந்த உதவியாளர்கள் யாரும் இல்லை, இந்த பெரியவர்கள் குழுதான். குழுவின் நண்பர்கள் அனைவரும் அவர்களின் வசதிக்கேற்ப ஷிஃப்ட் டைம் போட்டு கொண்டார்கள். வரதராஜனை ஆஸ்பத்திரியில் மாறி மாறி பார்த்து கொள்வதாகவும் அவர்களின் வீட்டிலுள்ள பெண்களின் உதவியால் அவருக்கு உணவு தயார் செய்து தருவதாகவும் ஏற்பாடாகிவிட்டது. நிகழ்ச்சியின் எல்லைக்கே போன அவரின் மகளும் மருமகனும் பேச வார்த்தைகளின்றி தங்கள் நன்றியை கண்ணீர் துளிகளில் காண்பித்து கையை கூப்பினார்கள். என்னப்பா இதெல்லாம், மனுஷங்களுக்கு மனுஷங்க இது கூட செய்யலைனா எப்படி? நீங்க நிம்மதியா உங்க வேலையை பாருங்க. அப்புறம் உங்க குழந்தைய பள்ளிக்கூடத்திலிருந்து ராஜன் சார் கூப்பிட்டு அவர் வீட்டில் வைத்து பார்த்து கொள்வதாக கூறிவிட்டார். அதனால் குழந்தையை கவனிக்கும் வேலையும் அவரே செஞ்சு விடுவார். நீங்க don't very என்றார் ராமநாதன். இதில் வாட்ச்மேன் ரங்கசாமியின் பங்கும் மிக முக்கியமானதாகவே இருந்தது. தயார் செய்யப்பட்ட உணவை வரதராஜனுக்கு ஆஸ்பத்திரிக்கு எடுத்து செல்வதும், பிளாஸ்கில் காஃபி தண்ணீர் என மாற்றி மாற்றி கொண்டு செல்வதும் என தன்னால் முடிந்தவற்றையெல்லாம் செய்தார்.
அன்று ராமநாதனிடம், சார், நீங்களாம் அவருக்கு ஏதாவது பணத்தினால உதவி செய்வீங்களோ என்னவோ, ஆனால் என்னால் இந்த உதவியைத்தான் சார் செய்ய முடியும் என்றார் வாட்ச்மேன். அடடா, என்ன ரங்கசாமி இது, நீங்கள் என்ன கொடுக்குறீங்கிறது முக்கியமில்லை, உங்கள் எண்ணமே எதில் கொடுக்குறீங்கன்னு தான் முக்கியம் என்று தட்டி கொடுத்து ஆறுதல் படுத்தினார் ராமநாதன். நல்லபடியாக அனைவரின் ஒத்துழைப்பிலும் கடவுளின் கருணையாலும் உடல் நன்றாக தேறி வீடு திரும்பிவிட்டார் வரதராஜன். அன்று மாலை ஆறு முப்பது மணி. நடைபயிற்சி முடிந்து அனைவரும் ஒன்று கூடும் நேரம். அனைவரும் தங்கள் இடத்துக்கு வர குட் ஈவினிங் என்ற குரல் வந்த பக்கம் திரும்பினார். அங்கே பார்த்தால் வரதராஜன் இவர்களுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கவே அவருடன் அன்பால் கை குலுக்கினார்கள். நட்பு என்றுதான் முடிந்து வைத்திருந்த அத்தியாயத்தை மீண்டும் இவர்களுடன் தொடர ஆரம்பித்து விட்டார் வரதராஜன். நாமும் நல்ல நட்பை தொடருவோமே. நண்பர்களே, நாம் இருக்கும் இடத்தில் முடிந்த அளவு நட்பு வட்டாரத்தை பெரிதாக்கிக் கொள்வோம். என்றேனும் நமக்கு முடியாத நேரத்தில் உண்மையில் வந்து முதலாவது ஆளாக கை கொடுப்பவர்கள் நண்பர்கள்தான். எக்காரணத்தை கொண்டும் நல்ல நட்பை நாம் இழந்துவிட வேண்டாம். முடிந்த அளவு நட்பை தொடருவோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. நாளை மீண்டும் வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நட்புகளே.